Siragadikka Aasai இன்னைக்கான முழு எபிசோட் ப்ரோமோவை பார்க்கலாம் வாங்க. சிந்தாமணி மேலே சந்தேகப்படுற முத்து செல்வத்துக்கிட்ட சொல்லி சிந்தாமணி வீட்டை நோட்டமிட்டு ஏதாவது தெரியுதான்னு பார்க்க சொல்கிறாரு. செல்வம் சிந்தாமணி வீட்டுக்கிட்ட போய் பார்க்குறாரு. சிந்தாமணி வீட்டை விட்டு வெளியவே போகல, ஃபுல் டே அங்கே தான் இருக்காங்க. அப்புறம் தெரிஞ்ச ஒருத்தர் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவர் இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டால் அவரும் வந்து இந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரும் முத்துக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. மீனா போலீஸ்கிட்ட போகலாம்னு சொன்னதும் ரோஹிணி உடனே வேண்டாம்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ரோஹிணி அழுத்தமாக வேண்டாம்னு சொன்னதை கேட்டு அவங்களையே பார்க்குறாங்க. உடனே ரோஹிணி நம்ம அவசரப்பட்டு போலீஸுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையும் அதுவும் சரிதான்னு சொல்கிறாரு. கிரீஷ் பாட்டிக்கிட்ட பேசுன்னு அண்ணாமலை சொல்கிறாரு மீனா கிட்ட. உடனே மீனா அவங்க ஊரில் தான் இருக்காங்க மாமான்னு சொல்கிறாங்க. ரோஹிணி மீனாவை மாடிக்கு வாங்க உங்கள் கூட பேசணும்னு சொல்கிறாங்க. மாடியில் சந்திக்கிறாங்க. ரோஹிணி கிரீஷை ஒருத்தன் கடத்தி வச்சுக்கிட்டு 2 லட்சம் ரூபா பணம் கேட்டு மிரட்டுறான்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கு இதை கேட்டதும் ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. என்ன சொல்கிறீங்க ரோஹிணி, கடத்தி வச்சுருக்காங்களா, யாருன்னு கேட்குறாங்க. என்னோட கிளையண்ட்டோட பிஏ தான்னு சொல்கிறாங்க. நான் என்னோடய கிளையண்ட்டை பார்க்க அவங்க வீட்டுக்கு போகக்குள்ள அவன் என்கிட்ட பேசுவான், என்னை பற்றிய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்னை மிரட்டி நிறைய தடவை பணம் கேட்டிருக்கான். நானும் வேறு வழி இல்லாமல் இருக்கேன். இப்போ திரும்பவும் என்னை மிரட்டி பணம் கேட்டான். என்கிட்ட உண்மையாகவே பணம் இல்லை, அதனால் பணம் இல்லைன்னு சொன்னேன். உடனே கிரீஷை கடத்தி பணம் கேட்குறான்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் அவனோட கால் வருது. ரோஹிணி எடுக்கலை. மீனா உடனே அவனை கூப்பிடு, என்கிட்ட பணம் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் நம்பரை தரேன், கிரீஷை நான் தான் கடத்தி வச்சுருக்கேன், 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு மீட்டுட்டு போக சொல்லி சொல்ல சொல்கிறாங்க மீனா. ரோஹிணி அவனுக்கு கால் பண்ணுறாங்க. என்கிட்ட நிஜமாலுமே பணம் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் நம்பரை தரேன், அவருக்கு கால் பண்ணி கிரீஷை கடத்தி வச்சுருக்கேன், நீங்கள் தான் லட்சாதிபதியாச்சே, பணத்தை கொடுத்துட்டு அவனை மீட்டுட்டு போங்கன்னு சொல்லி சொல்ல சொல்கிறாங்க. அவனும் ரோஹிணி சொன்ன மாதிரி மனோஜுக்கு கால் பண்ணுறான். கிரீஷை தேடிக்கிட்டு இருக்கீங்களா, நான் தான் கிரீஷை வந்து கடத்தி வச்சுருக்கேன், கிரீஷ் உயிரோட வேணும்னா 2 லட்ச ரூபா பணத்தை கொடுங்க, நீங்கள் தான் லட்சாதிபதியாச்சே, போலீஸுக்கு போனீங்கன்னா அவனை கொன்னுருவேன்னு சொல்லி மிரட்டுறான். அவன் வந்து நீ தான் லட்சாதிபதியாச்சேன்னு சொன்னதும் மனோஜ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு. இதை கேட்ட விஜயா சொல்கிறாங்க, நீ எப்படா லட்சாதிபதி ஆனேன்னு சொல்லிட்டு, லட்சாதிபதி ஆக போகிறோமான்னு சொல்லி சொல்கிறாரு மனோஜ். முத்து மனோஜுக்கிட்ட நீ கேட்ட பணம் தயாராக இருக்குது, எங்கே வந்து பணத்தை கொடுத்துட்டு கிரீஷை மீட்டுக்கிட்டு போகிறதுன்னு சொல்லி கேளுன்னு சொல்கிறாரு. என்கிட்ட பணம் இல்லை, நான் எதுக்கு தரணும், அவன் போனால் போகிறான்னு சொல்கிறாரு மனோஜ். விஜயாவும் இவன் எதுக்கிட்ட அவனுக்காக பணம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணாமலை என்கிட்ட பணம் இருக்குது, நான் தரேன், அதை கொடுத்துட்டு கிரீஷை மீட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏங்க பணம் கொடுக்கணும்னு விஜயா சொல்கிறாங்க. நான் உன்னை பணத்தை கொடுக்க சொல்லலை, அவன் எங்கே வர சொல்கிறான்னு பார்த்து அவனை ட்ராப் பண்ணிடலாம். மீனா அந்த சின்ன பேக்கில் சின்ன துணியை வச்சு பணம் இருக்கிற மாதிரி குடுன்னு கேட்குறாரு. மனோஜ் அவனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னதும் அவனும் லொக்கேஷன் சொல்கிறான். மனோஜ் காரில் அந்த பேக்கோட போகிறாரு. முத்து பின்னாடி பைக்கில் தொடர்ந்து போகிறாரு. அவன் திரும்பவும் வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணுறான். எடுத்து பேசுகிறாரு மனோஜ். என்ன பணத்தோட வந்துட்டீங்களா கேட்குறான். ஆமாம், பணத்தோட நீ சொன்ன லொக்கேஷனுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மனோஜ். அவன் சொன்ன இடத்துக்கு வந்ததும் ஒரு கருப்பு கலர் காருக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் பணத்தை வச்சுட்டு கிரீஷ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் பிக்கப் பண்ணிக்கலான்னு சொல்கிறான். மனோஜ் அவன் சொன்ன பாக்ஸில் பணத்தை வச்சதும் புறப்பட்டு ஸ்கூலுக்கு போகிறாரு. அவனும் இன்னொருத்தனும் பணத்தை எடுக்க வரக்குள்ளே முத்து பாஞ்சி அவங்கள பிடிச்சி அடி போடுறாரு. முகத்தில் போட்டிருக்கிற திரையை கிழிக்க பார்க்குறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேராக இருந்ததுனால ஒருத்தன் தப்பிச்சு பைக்கில் ஏறிடுறான். இன்னொருத்தனும் வந்து உடனே போய் பைக்கில் ஏறி தப்பிச்சு போகிறாங்க. அந்த சமயத்தில் அந்த வழியாக வர்ற அருண் என்ன என்னன்னு கேட்க உடனே அவங்கள பிடிங்கன்னு சொல்கிறாரு முத்து. அவரும் உடனே அந்த பைக்கை ஃபாலோ பண்ணி போகிறாரு. இதோட ப்ரொமோ முடியுது. நன்றி.